கோபப்படுவதற்கான காரணங்களும் அதனை கட்டுப்படுத்த எளிய தீர்வுகளும். கோபம் இல்லாமல் இருப்பது மன அமைதிக்கான சிறந்த வழியாகும். பொதுவாக ஆசைகளுக்கு இடையூறு ஏற்படுத்துவதாலும் மற்றவர்களிடம் எதிர்பார்த்து எதுவும் நடைபெறாமல் போகும்பொழுது கோபம் உண்டாகிறது. ஒவ்வொரு செயலுக்கும் எதிர்வினை உண்டு என்பதை அனைவரும் தெரியும். சிலர் எப்போதும் சிடுசிடுப்பாக கோபத்துடன் இருப்பதற்கு காரணத்தை தெரிந்து கொண்டால் அதனை போக்குவதற்கான நடவடிக்கைகளை எடுக்கலாம். அவர்களின் செயல்களை கூர்ந்து கவனித்தாலே இது புலப்படும் விடும். ஏமாற்றம். சிலருக்கு அவர்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறாமல் இருப்பதும் லட்சியங்களை அடைய முடியாமல் இருப்பதும் ஏமாற்றத்தை உண்டு பண்ணும். அந்த ஏமாற்றத்தை சமாளிக்க தெரியாமல் கோபப்படுவதன் மூலம் வெளிப்படுத்துவார்கள். இதற்கு முதலில் அவர்கள் என்ன எதிர்பார்க்கிறார்கள், அவருடைய லட்சியம் என்ன என்பதை பற்றி மனதில் தீர ஆலோசித்து அதற்கான வழிகளை கண்டறிந்து எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்ய முற்பட்டால் ஏமாற்றம் காணாமல் போய்விடும். விரக்தி. விரக்தி என்பது நம்பிக்கை இழந்த நிலையாகும். ஒரு பொருளின் மீது அல்லது அன்பு கொண்டவர் ஒருவர் மீது உள்ள நம்பிக்கை தளர்ந்து விடும்பொழுது விரக்தி ஏற்படும். இதனை போக்க தியானம் செய்வதும் நல்ல புத்தகங்களை தேடி படிப்பதும் நண்பர்களுடன் சேர்ந்து மகிழ்ச்சியாக பொழுதை கழிப்பதும் விரக்தி மனப்பான்மை போக்க உதவும். விமர்சனம். சிலருக்கு தன்னை பற்றி யாராவது எதிர்மறையான கருத்துக்களை வெளியிட்டால் கோபம் வந்துவிடும். மற்றவர் அவர்களை விமர்சிப்பதை விரும்ப மாட்டார்கள். எளிதில் உணர்ச்சி வசப்படுவார்கள். தங்களை மற்றவர்கள் விமர்சிப்பதை சிறிதும் விரும்ப மாட்டார்கள். அப்படி விமர்சிப்பவர்களை பார்த்து நீ என்னை ஒழுக்கா ஒழுங்கா, உன்னை பற்றி எனக்கு தெரியாதா என்று கோபப்படுவார்கள். இப்படிப்பட்டவர்களிடம் அவர்களை பற்றி தேவையில்லாத விமர்சனம் செய்வதை தவிர்க்கலாம். எரிச்சல் படுவது. பொறுமை இல்லாமல் எதற்கெடுத்தாலும் எரிச்சல் படுவது, எரிந்து விழுவது என்று இருப்பவர்களை கையாள்வது கடினம். யாரோ செய்யும் சில செயல்கள் நமக்கு உடன்பாடு இல்லை என்றால் எரிச்சல் ஏற்படும். இதற்கு நிதானமாக சிந்திக்க வேண்டும். அவர்களின் செயல் ஏன் நமக்கு எரிச்சலை தருகிறது? நாம் எதிர்பார்த்தபடி அவர்கள் இருக்கவில்லை என்பதால் நமக்கு எரிச்சலும் கோபம் வருகிறது. நாம் எதிர்பார்த்தபடி அவர்கள் ஏன் இருக்க வேண்டும்? அதற்கு அவசியம் ஏதும் இல்லை என்பதை புரிந்து கொண்டால் எரிச்சல் வராது. வேலை தொடர்பான மன அழுத்தம். வேலையினால் ஏற்படும் மன அழுத்தம் காரணமாக கோபம் ஏற்படலாம். வேலை செய்யும் இடத்தில் எதிர்கொள்ளும் கிண்டல், கேலி, மேலதிகாரியின் அதிருப்தி போக்கு, அதிக வேலை பளு காரணமாக ஏற்படும். இதற்கு சோர்வை போக்க ஒரு குளியல், நல்ல சாப்பாடு சாப்பிட்டு ஒரு குட்டி தூக்கம் போட மன அழுத்தம் குறைந்துவிடும்.
பொருளாதார நெருக்கடி. எதிர்கொள்ளும் பொருளாதார நெருக்கடி காரணமாக கோபம் உண்டாகலாம். தேவையான அளவு பணம் இல்லாமல் பற்றாக்குறை ஏற்படுவது, அத்தியாவசிய தேவைகளை பூர்த்தி செய்ய என்ன செய்வது என்று பதட்டமான சூழ்நிலை காரணமாக கோபம் உண்டாகலாம். உபரி வருமானம் ஈட்டுவதற்கு வழியை தேடுவதும் சிக்கலை சிக்கனத்தை கடைபிடிக்கவும் பலன் தரும். கோபத்தை கட்டுப்படுத்த அதை ஆக்கப்பூர்வமான வழியில் கொண்டு செல்லலாம். மனதை திசை திருப்பும் வகையில் நமக்கு பிடித்தமான ஏதேனும் ஒரு வேலை, தோட்டக்கலை, ஓவியம், பாடுதல், நல்ல புத்தகங்களை தேடி படிப்பது மனதை செலுத்தலாம்.